கேட்டாடு ஒரு கேள்வி. எங்கே? தேவலோகத்திலே தெய்வேந்திரன் சபையிலே கேட்கிறது வகித்தா என்ன மமதையடா? அச்சம் அசுத்தம் அனைத்தும் தந்த காரணத்தினால் உன்னை இவ்வாறு பேசச் சொல்கிறதா? புறத்து பிணமே. தெய்வேந்திர சபையானது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஒரு வழக்கம். தெய்வம் உள்பட 33 கோடி தேவர்கள், 44 ரிஷிகள், கின்னர கிம்புருட கணகாந்தவ சித்த வித்யாய ரூபனாக அனைவர் சூழ்ந்திருக்கும் நேரத்திலே என்ன கட்டான் தெய்வேந்திரன்? வாய்மைக்கும் லோலு கடற்தோல் போய் வார்த்தவருக்கும் தீமைக்கும் இடகுட வேவு சிலுவுக்கும் வாய்மைக்கும் நன்னூல் வளருக்கும் ஒற்ற தூய்மைக்கும் மிக்காரியார். கடல் சூழ்ந்து வறந்த பூமியில் மண்ணுயிரெல்லாம் தன்னுரை காப்பவனும் அந்நியர் மாதிரி அன்பளவு நாளாதவனும் பொய் என்று மெய்யுரைப்பவன் ஒருவன் உண்டா என கேட்டார். என்ன தெரிவித்தார் பதில்? இல்லை இருக்கின்றான் என சீடன் பாருக்கொருவன் பராபர சொரூபன் போருக்கொருவன் புகழுக்கும் அறிபொருளுக்கும் யாருக்கும் மிக்கான் ஹரிச்சந்திரன் என்றார். யாரவன்? ஹரிச்சந்திரனா? அவன் பொய்யன், புழுகன். பொய்யை மெய்யென்பான், மெய்யை பொய்யென்பான். ஓர் நாளைக்கு ஓர் ஆயிரம் பொய் சொல்லக்கூடியவன் என்று இருவருக்கும் தேவலோகத்திலே தெய்வேந்திரன் சபையிலே வாக்குவாதம் ஏற்பட்டு அந்த ஹரிச்சந்திரனை பொய்யராக்கை காட்டேன் என்று சென்றார் அயோத்தியனர்.
யாரவன்? மண்டலம் முழுமாதி மைந்தனாய் அவதரித்து என்னுடைய வஜ்ரத்தை அக்னியால் முடிவனானே. வெண்டல் மணி சத்தியவேந்தரை பொய்யனாக்கு கொண்டதோ எண்ணத்தோடு கொற்றவன் சபை சென்றேன். சபாஸ். கண்டேன் ஹரிச்சந்திரனை தந்திரமாக வாக்கினால் தொடர்புள்ளாக்கு கடனை வாங்குவதற்காக அழைத்தேன் சுக்கராச்சாரியாரே. நட்சத்திர துறை என்று வேடத்துடன் சரிவாத அடிக்கரையில் இருக்கும் ஹரிச்சந்திரத்தில் பொன்னாவது அல்லது பொய்யாவது வாங்கி வா என்று அனுப்பினேன். என்ன செய்தான் தரகன்? ஹரிச்சந்திரனை கோட்டில் நிற்க வைத்தான். நெத்தியிலே கல் வைத்தான். கரத்திலே கிட்டே மாட்டி ரத்தம் சொட்ட சொட்ட அடித்து கொலை செய்தான். இருந்தும் பயனில்லை. அறிந்தேன் யார் 48 நாள் தவணை முடிவதை எங்களுக்கு வழியில்லாது தனது பெண்டு விழித்து சென்றார். வீதி வீதியாக தேக்கிலத்து வச்சிட்டார். யாரை உத்தமன் என்று சொல்கின்றாயோ, யாரை சத்தியவன் என்று சொன்னாயோ, அண்ணவனின் பெண்டு பிள்ளையில் பார்த்தாயா? நடுத்தரையில் பார்த்திருக்கும் போது விட்டான். தரகரின் கடனுக்காக தன்னைத்தானே உலகில் வந்தான். அதையும் அறிந்தேன் யான் யமதர்மா. நமோ நமகே, நமோ நமகே, நமோ நமகே. தன்ய நானே யமதர்மா, தன்ய நானே. வருக வருக வா. காசியிலே வீரவாகாக மாறி விலகூர் மரிச்சந்திரனை விலைக்கு வாங்கி அண்ணவனை வீமம் கொடு செய். ஈமத்தில் நாய்களும் நரிகளும் பேய்களும் துண்டத்தில் பார்த்திருக்கிறது.
ஏ சத்தியம் என்ற ஒரே எண்ணம், அவன் மனதை விட்டு அகற்ற வேண்டும் என்ற ஒரே லட்சியம். ஹரிச்சந்திரா, நீ தன்னை மறந்து ஒரு பொய் சொல்லும் வரை எத்தனை கொடுமைகள் இருக்கின்றதோ அத்தனை செய்து கொண்டிருப்பேன். ஆஹா, அதோ வெற்றி மாதர் விஸ்வாமித்திரனுக்கு அதோ அசுரத்து பிள்ளைகளுடன் தேவராஜன் மேலிருந்து வருகின்றான். சமைத்து வைத்து அவன் வரக்கூடாது. அவன் அங்கே இறக்க வேண்டும். தாயும் சேயும் பிரிக்க வேண்டும். சேய் நினைத்து தாய் வருந்த வேண்டும். நாகேந்திரா, அட நாகேந்திரா, நாகமாக உருவெடுத்து வா. ஓடி வாரும் ஐயா, ஓடி வாரும். உடனே மேல வந்து செல். வரும் தேவதாசன் தீண்டி விடு. பெருக்க வாழ்க்கையில் செல் நாகேந்திரா செல்.
வெண்பண்ண.